ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான hair dye வந்து ரெடி பண்ணியிருக்கேங்க. இன்ஸ்டண்ட்டாக வந்து நம்ம இந்த hair dye வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த hair dye வந்து நீங்கள் ஒரு மணி நேரம் ஹென்னா பவுடரோட மிக்ஸ் பண்ணி இந்த பவுடரை சேர்த்து போடுறப்போ நல்ல நெ நான் வெள்ளை முடியே வந்து ஒரு ரெண்டு மாதம் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா நல்லா வந்து ஒரு கருமையான முடியை வந்து பிடிக்கலாம். இதே மாதிரி நீங்கள் இதை கெட்டியாக வந்து அப்ளை பண்ணக்கூடாது. இப்போ பாருங்கள், நான் இந்த மாதிரி எடுத்துருக்கேன் இல்லையா, இந்த பதத்துக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கணும். இன்ஸ்டண்ட்டாகவும் இதை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிறீங்க அப்படின்னா வாரத்தில் ஒரு நாள் வந்து நான் சொல்கிற மெத்தேடில் இப்போ வீடியோக்குள்ளே வந்து இன்னொரு மெத்தேடு சொல்லியிருக்கேன், அது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப நல்லா சூப்பராக உங்களுக்கு நிரந்தரமாக ஒரு கருமையான முடி கிடைக்கும். கருஞ்சீரகத்தை நிறையா முறையில் நம்ம வீடியோ வந்து போட்டிருக்கோம். ஆனால் இப்போ நான் போட்டிருக்கிற இந்த கருஞ்சீரகத்தோட ரெண்டு பொருள் வந்து நம்ம சேர்த்துருக்கோம். இந்த மாதிரி வந்து சேர்த்து போடுறப்போ நல்லாவே சீக்கிரமாகவே ஒரு நொடியில் உங்கள் முடியை வந்து நல்லா கருமையாக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த hair dye வந்து எப்படி செய்யலாம் அப்படின்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்து வந்துடலாம். நிறைய பேர் வந்து கேட்குற கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Karunjeeragam மட்டும் போட்டால் கண்டிப்பாக கலர் வந்து வருமாக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நீங்கள் Karunjeeragam மட்டும் போட்டால் கொஞ்சம் நாள் ஆகுங்க, கண்டிப்பாக கலர் வரும். ஆனால் கொஞ்ச நாள் வந்து ஆகும். இப்போ நான் சொல்கிற மெத்தட் வந்து பயன்படுத்துனீங்க அப்படின்னா நல்ல கலர் வந்து கொஞ்சம் நீங்கள் நல்லா ஷாம்பு சோப்பு போட்டு குளிக்கிற வரைக்கும் கலருமே நல்ல ஒரு பத்து பதினஞ்சு நாள் வரைக்கும் நீடிக்குங்க. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான hair dye தான் அது. Karunjeeragam மட்டும் சேர்க்காம இது கூடவே டீத்தூள், எந்த டீத்தூளாக இருந்தாலும் பரவாயில்ல, ஓகேங்களா. ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து டீத்தூள் போட்டுருங்க. டீத்தூள் போட்டு நல்லா வந்து வறுத்து எடுத்துருங்க. ரெண்டு ஸ்பூன் வந்து Karunjeeragam அப்படின்னா அதே ஆவரேஜாக டீத்தூள் வந்து போட்டுருங்க. ஏன்னா டீத்தூள் வந்து நல்லா கலரை மாற்றி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நிரந்தரமாக நம்ம கலரை நல்லா தக்க வைக்கும். அதுக்காக தான் வெறும் Karunjeeragam மட்டும் போட்டிங்க அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம், நல்லா உங்களுக்கு முடி வந்து சேஞ்ச் ஆகும். ஆனால் கண்டிப்பாக இந்த கருஞ்சீரகத்தோட டீத்தூள் வந்து சேர்த்துட்டு இது கூடவே மூணு பாதாம் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த பாதாம் வந்து நம்ம தலையில் நல்லா வந்து இந்த பொடுகு தொல்லை, முடியே வந்து வளராமல் இருக்கிறது, முடி கொட்டுறது, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கிறது இந்த பாதாம் வந்து ரெடி பண்ணி கொடுக்கும். இந்த பாதாம் வந்து உங்களுக்கு இப்படி சேர்க்க பிடிக்கல அப்படின்னா பாதாம் ஆயில் வந்து சேர்த்துக்கோங்க. அது எந்த ஸ்டெப்பில் சேர்க்கணும் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் சொல்லிடுறேன், லாஸ்ட்டாக சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா டீ தூள், Karunjeeragam, இந்த பாதாம் மூணையும் வந்து நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. பாதாம் வந்து சூடானாலே போதும், கருகணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் கிடையாது. அது வந்து நல்லா சூடாச்சுனாவே போதும், நல்லா பவுட்ரு ஆயிரும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கருகிருச்சு. டீ தூள் வந்து நீங்கள் ரெண்டு ஸ்பூனுங்கிறது மூணு டீஸ்பூன் கூட சேர்த்துக்கோங்க. நல்லா உங்கள் முடியை வந்து நல்லா கலர் பண்ணி கொடுக்கும். எந்த ஒரு பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, மசால் டீ தூள் இல்லாமல் நார்மல் டீ தூள் வந்து சேர்த்துக்கோங்க.
இப்போ நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். இப்போ இது அப்படியே வந்து இந்த கடாயில் கொஞ்சம் சூட்டோடவே இப்படி அப்படியே தடவி விட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் வெது வெதுப்பாயிரும். அதுக்கப்புறம் இந்த டீ தூளையும் கருஞ்சீரகத்தையும் நல்லா வந்து மிக்சியில் போட்டு இந்த பாதாமையும் சேர்த்து நம்ம அரைச்சி கொண்டுட்டு வர போகிறோம். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இந்த hair dye வந்து நீங்கள் ரெடி பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு மணி நேரம் நல்லா த ஃபுல்லாக வந்து தலையில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குளிச்சுக்கலாம். இது கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா வாரத்தில் ஒரு ரெண்டு டைம் பண்ணிட்டு வரப்போ உங்களுக்கு ஒரு மூணு மாதத்துலேயே நிரந்தரமான முடி வந்து நல்லா கருமையாயிரும். வெள்ளை முடிக்க வாய்ப்பு இருக்காது. இப்போ தான் எங்களுக்கு வெள்ளை முடி வருது அப்படின்னா இது இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் பயன்படுத்துங்க, நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோம், நல்லாவே வறுபட்டுருச்சு. இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த Karunjeeragam வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் போட்டு போட்டுக்கலாம். இப்போ இதை மிக்சி ஜாரில் போட்டாச்சு. இதை அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா எந்த அளவுக்கு உங்களுக்கு பவுட்ரு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து இதை பவுட்ரு பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா வந்து அரைச்சாச்சு. இதை வந்து நீங்கள் சலிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஏன்னா நல்ல டீத்தூள் வந்து நம்ம ஃபுல்லாகவே ரோஸ்ட் மாதிரி வறுத்துட்டோம் இல்லையா, அதனால் நல்லா ஒரு பவுட்ரு மாதிரி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் சலிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு அவசியம் இல்லை. இதை நீங்கள் அப்படியே வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பாதாமு எல்லாமே வந்து நல்லா சேர்ந்துருச்சு. இதை வந்து நீங்கள் ஒரு பாட்டில்லையோ எதுலாவது ஒன்று வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் தேவையானப்போ நீங்கள் எப்போல்லாம் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போல்லாம் வந்து இதைய நீங்கள் ஃபுல்லாக வந்து ஹென்னா பவுட்ரு இருக்கு இல்லையா, மருதாணி பவுட்ரு, மருதாணி பவுட்ரு ஒரு மூணு டீஸ்பூன் போட்டுட்டு இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டு நைட்டே வந்து கலந்து வச்சுருங்க. கலந்து வச்சுட்டு மறுநாள் காலையில் வந்து ஒரு மணி நேரம் தலையில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா முடி வந்து சூப்பராக கருமையாக மாறிடும். அதுக்கப்புறம் வந்து இது இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் உடனே ரெடி பண்ணி போட்டு பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ நான் சொல்கிற மெத்தடில் இன்ஸ்டண்ட்டாக வந்து எப்படி ரெடி பண்ணுறது இப்போ பார்த்துடலாம். இப்போ தேவையான அளவு வந்து இந்த பவுட்ரு எடுத்துக்கோங்க. ஒரு பவுலில் கூட எடுத்துக்கலாம் நம்ம. பார்த்திங்கன்னா கையிலேயே உங்களுக்கு நல்லா வந்து சும்மா நல்லா பவுட்ரு மாதிரி ஆயிடுச்சு. இப்போது நல்லா ஒரு டீஸ்பூன் அல்லது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உங்கள் நரமுடி எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு வந்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய், நீங்கள் எந்த தேங்காய் எண்ணெய் தலைக்கு வந்து யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெய் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது வந்து என்னென்னா நல்லா வந்து கெட்டியாக இல்லாமல் ஓரளவுக்கு கொஞ்சம் அந்த எண்ணெய் ஆயில் வந்து ப்ரிப்பேர் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி பதத்துக்கு நீங்கள் இதை வந்து ரெடி பண்ணிக்கணும். அப்போ தான் முடியில் வந்து நல்லா ஒட்டும். ரொம்ப கெட்டியாக வந்து இதை அப்ளை பண்ணக்கூடாது.
இப்போ இதில் வந்து பாதாம் சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா டீத்தூள் வந்து சேர்த்துருக்கோம் இல்லையா? அந்த டீத்தூள் வந்து உங்களுக்கு அப்படியே முடியல கலரை சூப்பராக மாற்றி கொடுக்கும். இதை நீங்கள் ஒரு ஒரு மணி நேரம் மட்டும் தலையில் நல்லா அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு மைல்டான ஷாம்பு சீயக்காய் தூள் கண்டிப்பாக போட்டு வாஷ் பண்ணுங்கள். ஒரு மூணு வாரத்துலேயே நல்ல டிஃப்ரெண்ட் கிடைக்கும். இன்ஸ்டண்ட்டாக யூஸ் பண்ணோன்னா இதை நல்லா தலையில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா காய விட்டுட்டு நீங்கள் தலையை சீவிட்டு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சீயக்காய் தூள் போட்டு குளிச்சுக்கலாம். அது வரைக்கும் கலர் வந்து நீடிக்கும். சப்போஸ் உங்களுக்கு வந்து டைம் இருந்துச்சு அப்படின்னா இதை ஒரு ஒரு மணி நேரம் தலையில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு மைல்டான சீவக்காய் ஷாம்பு போடுங்க. கெமிக்கல் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரிசல்ட்டு கிடைக்காது, உடனே பளிச்சுன்னு வந்து போயிடும். அதனால் இது தொடர்ந்து நீங்கள் யூஸ் பண்ணுறப்போ நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணும், ரொம்பவும் கெட்டியாக போடக்கூடாது. இது ப்ரஷ்ஷில் நீங்கள் எடுத்தால் அப்படியே வந்து இங்கே பாருங்கள், நான் விரல் எடுக்கிறேன் எப்படி பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு நல்லா வந்து பிளாக் கலர் ஆகும். அதே மாதிரி நீங்கள் இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணுறப்போ இது நல்லா வந்து முடியில் பிடிச்சிக்கும். பிடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு எப்படி சொல்கிறது, அந்த எண்ணெய் பசை போகிறதுக்காக தான் நம்ம வந்து இந்த சீயக்காய் தூள் வந்து யூஸ் பண்ணுறோம். எண்ணெய் பசை வந்து நம்மளுக்கு பிடிச்சிக்கலையோ அதுக்காக தான் சீயக்காய் தூள். அந்த தேங்காய் வந்து நம்ம அந்த சீயக்காய் தூள் போட்டால் தான் கொஞ்சம் அந்த பிசு பிசுப்பு இல்லாமல் இருக்கும். அதுக்காக தான் கண்டிப்பாக வந்து ஒரு மணி நேரம் இருந்துட்டு மைல்டான ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான ஒரு செமையான ஒரு கருமையான முடி வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஒரு நொடியில் உங்கள் முடி வந்து கருமை ஆகணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த hair dye வந்து இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மற்றபடி இந்த இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹென்னா பவுடரோட நீங்கள் மிக்ஸ் பண்ணி ஒரு ஒரு மணி நேரம் தலையில் அப்ளை பண்ணி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து குளிச்சுட்டு வாங்க. அதுவும் நல்ல உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது இந்த இன்ஸ்டண்ட்டாக எப்படி தலையில் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்து வந்துடலாம். பாருங்கள், நம்ம முடியில் வந்து போட்ட செகண்டில் எந்த அளவுக்கு நம்மளுக்கு கையில் எப்படி கருப்பாகுது அப்படின்ட்டு. எல்லா hair dye மாதிரி தாங்க இருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஒட்டுமா ஒட்டுமான்னு கேட்பீங்க. அதுக்காக தான் பாருங்கள், இந்த கை இப்படி இருக்கு இல்லையா, இதை நீங்கள் எனக்கு வந்து அதிகமாக இந்த முன்னாடி தான் இதை நீங்கள் அப்படியே வந்து எல்லா hair dye கூட கொஞ்சம் பெரு பெருன்னு வந்து நம்மளுக்கு இன்ஸ்டண்ட்டாக நம்ம ரெடி பண்ணி போடுறதுக்கு ஈஸியாக இருக்காது. ஆனால் இது வந்து அப்படியே நீங்கள் தடவுனீங்கன்னா தலையில் அப்படியே பிடிச்சிக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கையில் எடுக்கிறீங்க, இந்த இடத்துல வந்து வெள்ளை முடி இருக்குது, இதை அப்படியே டச் பண்ணி விட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷம் விட்டீங்க அப்படின்னா நல்லா வந்து காஞ்சிரும். அதுக்கப்புறம் தலையில் சீப்பு போட்டு நீங்கள் சீவிக்கிட்டலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து திரும்பவும் ஷாம்பு இதெல்லாம் போடுற வரைக்கும் நல்லா வந்து உங்களுக்கு கலர் அப்படியே இருக்கும், எதுவுமே பண்ணாது. நல்லா த எண்ணெய் போட்டு சீவின மாதிரி இருக்கும், நரமுடியும் தெரியாது. வெள்ளை முடியில் தடவுன செகண்டில் ஃபுல்லாக கருமையாக மாறணும்னா இந்த hair dye வந்து நீங்கள் ஈஸியாக வீட்டில் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதை பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு கண்டிப்பாக இது யூஸ் பண்ணுங்க. யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்லா சூப்பரான ஒரு hair dye தான். யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அழகாக நீங்கள் வெள்ளை முடி இருக்கிற இடத்துல மட்டுமே நீங்கள் இதை டச் பண்ணிக்கலாம். எல்லா பக்கம் போடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இப்போ தான் உங்களுக்கு வெள்ளை முடி வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா இந்த hair dye வந்து ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு தான் இந்த வீடியோவை கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு பாட்டில் ஸ்டோர் பண்ணிட்டு எடுத்து இந்த மாதிரி ஒரு பொட்டு வச்ச மாதிரி வச்சிங்க அப்படின்னா அந்த இடத்துல அப்படியே கருப்பாயிரும். அப்படியே நீங்கள் சீவிட்டு போய்க்கலாம். யாருக்கும் எதுவுமே தெரியாது. முடி வந்து ஜம்முன்னு கருப்பாயிரும். ஓகே, அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, பாய்.